அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்றைய பதிவில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான மகா மாந்திரிக பயிற்சி போன மாதம் தொடங்குச்சு. அந்த பயிற்சியில் இந்த ஒரு மாத காலமாக நம்முடைய மாணவர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து பதிவிட இருக்கோம். என்றைக்குமே வந்து நம்பிக்கை என்பது சொல் அல்ல செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்கும், இது நடக்கும், இப்படி ஆயிரும், அப்படி ஆயிருங்கிற விஷயங்களை எழுத்து மூலமாக பேச்சு மூலமாக சொல்லாமல் நம்மிடம் கற்கக்கூடிய மாணவர்களின் வாயிலாக அவர்களுடைய அனுபவங்களின் வாயிலாக சொல்வதுதான் மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னு நான் என்றைக்குமே நினைப்பேன். அந்த வகையில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரிக பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கலந்து கொண்ட எம் சிஷ்யர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து ஒரு ஒரு நாலஞ்சு பதிவாக போட இருக்கேன். அந்த பதிவுகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அம்மா. நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு அதுக்கு சரியான ஒரு நேரங்காலமோ ஒரு சந்தர்ப்பமோ அமையலை. அப்போ தான் உங்களுடைய மகா மாந்திரீக பயிற்சி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் பார்த்தேன் யூடியூப் மூலமாக. அப்போ கண்டிப்பாக உங்கள்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஆசைப்படுறதுக்கு ஒரே காரணம், நீங்கள் சொல்கிற சில விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அது ஒருத்தங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா எடுத்து சொல்வீங்க. அதில் நீங்கள் போட்டிருந்த பார்த்த உடனே நம்மளும் தொழில் முறையாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சி உங்கள்கிட்ட கற்றுக்கணும் வந்தேன். அதுக்கு முன்னையே நான் காளியுடைய உபாசனை எடுத்திருந்தேன். எடுத்திருந்ததோடு சரி, தெய்வம் உபாசனை ஆகிட்டு, அதாவது சித்தி ஆகிட்டு. ஆனால் அதுக்குள்ள எனக்கு வழிகாட்டுதல் நான் ஏற்கனவே எடுத்து கொடுத்துட்டு இருந்து எனக்கு சரியான முறையில் கிடைக்கல. நான் திரும்பவும் அதே காளியுடைய உபாசனை உங்கள்கிட்ட எடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருந்தேன். அதே மாதிரி காளியுடைய உபாசனை தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்களும் எனக்கு கொடுத்தீங்க. நான் அதை கொண்டு வந்து ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பித்தேன். அதை ஆரம்பித்த பிறகு எனக்கு அப்படி ஒரு பூஜைக்கு ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும். அப்போ நீங்கள் எனக்கு ஒரு அந்த கட்டு உடைக்கிற ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தீங்க. அது உடைச்ச பிறகு எனக்கு நார்மலாக பூஜை பண்ணுறதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த தெய்வத்தை உபாசனையாக வாங்கிட்டு வரும்போது எனக்கு பண பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு. நிறையா ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தை, மன இதை, மன சங்கடத்தை, மனசுடைய வேதனையை ரொம்ப அதிகமாயிட்டு. நம்ம எப்படி ஒரு தெய்வத்தை உபாசனை வாங்கிட்டு வந்து பண்ணுறோம், ஆனால் இவ்வளோ கூட கஷ்டம் கொடுக்குதே, என்ன காரணம், ஏது அப்படின்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ நான் உங்கள்கிட்ட தான் சொல்லியிருந்தேன். அதுக்குள்ள தீர்வையும் நீங்கள் எனக்கு கொடுத்துருந்தீங்க. அந்த எப்படி வந்துச்சோ அந்த பிரச்சனை அந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழகிடுச்சு. அதுக்கு பிறகு ஒரு எட்டு ஒன்பதாவது நாள் தெய்வங்களுடைய வரத்து தெரிஞ்சுது. அதாவது நான் கண்ணை மூடி இருக்கும் போது இந்த நிலைவலைகள் மூலமாகவோ எண்ண ஓட்டங்கள் மூலமாகவோ தெரிய ஆரம்பிச்சுது. நேற்று தான் எனக்கு நல்ல ஒரு தீர்க்கமான என் தெளிவான ஒரு இது கிடச்சிது. என்னென்னா, நான் வந்து குருவை வந்து என்னுடைய கடவுளாகவே நினைக்கிறேன். ஆசான் வந்து கடவுளாகவே நான் நினைக்கிறேன். அதனால் ஆசான் மூலமாக நான் வந்துட்டேன் அப்படின்னு சொ சொல்கிற சொன்னாங்க. நான் அதை உணர்ந்தேன். அது வந்து என் குருவா இல்லைன்னா நான் உபாசனை பண்ணுற தெய்வமா அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா நான் பத்ரகாளி அப்படின்னு வந்து அதையும் சொன்னாங்க. என் தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. இந்த சம்பவம் நேற்று நடந்தது. இதையும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ வந்த பிரச்சனைகள்லாம் தெளிவாக ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரச்சனைகள் இல்லாமல் போயிட்டு பணத்துக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஆயிடுச்சு. அந்த மாதிரி எனக்கு அம்மா வழிவகை பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை எடுத்த பிறகு எங்கள் வீட்டுக்குள்ளே இருந்த சில பிரச்சனைகளும் எனக்கு தீர்ந்துட்டு, அதாவது வீட்டு குடும்ப பிரச்சனைகளும் சில இது தீர்ந்துருக்கு. எனக்கு துரோகம் கூட சொல்ல முடியாது, ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்த ஒருத்தங்க என் கண் முன்னாடியே இன்னைக்கு அதுக்குள்ள தண்டனை அனுபவிக்கிறாங்க. முந்தானத்தை அதை நான் கேள்விப்பட்டேன். அப்போ இந்த இந்த தெய்வத்தை எடுத்த பிறகு எனக்கு பல நன்மைகள் நடந்திருக்கு.